ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆன்மீக பரிகார இறை அடியார்களுக்கு அன்பான வணக்கங்கள். நீங்கள் அனைவரும் என்னிடத்தில் அதிக நாள் பண ஈர்ப்பு விதி வகுப்பினை நடத்த கோரி விண்ணப்பித்தீர்கள். அதன் அடிப்படையில் வருகின்ற பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரை இரண்டு மணி நேர வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய பிரம்ம சூத்திரமான பண ஈர்ப்பு விதி வகுப்பை அடியேனுடைய ஜோதிட அனுபவத்தோடு உங்களுக்கு பகிர இருக்கிறேன். இதில் முக்கியமான சிறப்பம்சம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, மகாலட்சுமியோடு தெய்வாம்சம் பொருந்திய சில ஜீவராசிகள் பூமியில் தோன்றின. அதன் அடிப்படையில் குதிரை, யானை, மான், பசு இவை மகாலட்சுமியினுடைய அம்சம் பொருந்திய ஜீவராசிகள் ஆகும். இவர்களுடைய பாதத்தினுடைய மண்ணை வைத்து எவ்வாறு வீட்டில் பணப்பெட்டி, கர்ப்பப்பேழை, அது மட்டுமல்லாது இந்த மண்ணினுடைய தன்மையை கையாண்டு பணத்தையும் தங்கத்தையும் எவ்வாறு தேக்கி வைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படை முறையை பற்றி இந்த வகுப்பில் உபதேசிக்க இருக்கிறோம். அதே போன்று வாசனாதி திரவியத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்ற அடிப்படையை நான் அடிக்கடி கூறியிருக்கிறேன். என் வாழ்வியலில் நான் எவ்வாறு பச்சை கற்பூரம், ஏலக்காய், குங்குமப்பூ, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி இது போன்ற இன்னும் ஏராளமான மூலிகைகளை கொண்டு பணத்தை ஈர்த்து தங்கத்தையும் அதே சமயத்தில் வீடு யோகத்தையும் பெற்றேன் என்பதை பற்றின அடிப்படை ரகசியங்களை உங்களுக்கு இந்த வகுப்பின் மூலம் உபதேசிப்பேன். இந்த பொருள் எல்லாம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய விரயத்தை தடுப்பதாக அமைக்கக்கூடிய பொருள். இதை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற ஒரு நிலையும் இந்த வகுப்பில் சொல்லப்படும். அது மட்டுமல்லாது பசி, பஞ்சம், பட்டினி நீக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தினுடைய மகாலட்சுமி வழிபாடும், வெள்ளிக்கிழமையில் எந்த நேரத்தில் எந்த மூலமந்திரத்தை சொல்லி இந்த ஸ்ரீ சக்கரத்தை வழிபட்டால் மிகப்பெரிய செல்வந்தற்கான வாய்ப்பையும் மனத்தெளிவையும் வழங்கும் என்பதை பற்றின முறைகளையும், மகாலட்சுமி தேவியை வசீகரிக்கக்கூடிய கமல திருத்தாய் கோலத்தை பூஜை அறையில் எந்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் அதிகம் வசியமடைந்திருக்கிறார், அந்த நேரத்தில் எவ்வாறு இந்த கோலத்தை வரைந்து எம்மாதிரியான நெய்வேத்தியங்களையும் மூல மந்திரங்களையும் சொன்னால் வெற்றியடைய முடியும் என்பதை பற்றிய விஷயத்தையும், கடலில் தோன்றிய கடல் உப்பு, கடலில் தோன்றிய பவளம், கடலில் தோன்றிய முத்து, இதன் அடிப்படையை அனைத்தையும் வைத்து நம் வீட்டில் பௌர்ணமி தோறும் எவ்வாறு மகாலட்சுமியினுடைய வரவை இந்த பொருளை அனைத்தையும் வைத்து தேக்கி வைத்துக் கொள்ள முடியும் என்ற அடிப்படை முறையை பற்றியையும், பணப்பெட்டி, பர்ஸ், நகை இது போன்ற விஷயங்களை எந்த திதி எந்த ஹோரை வாங்கி அதன் மூலம் மகாலட்சுமியினுடைய வருகையை நம் வீட்டில் நிலையாக எவ்வாறு நிலைநிறுத்தி வைக்கலாம், மனத்தெளிவை எவ்வாறு ஏற்படுத்தி கொள்ள முடியும், அதிக வட்டி கொடுப்பதிலிருந்து எவ்வாறு விடுதலை அடையலாம், வீட்டில் அதிக மின் சாதன பொருட்களும் மருத்துவ விரயங்களும் அதிகமாக ஏற்படும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த தேவியை இந்த பொருளின் மூலம் கையாண்டு எவ்வாறு வெற்றி பெறலாம் என்ற அற்புதமான பொக்கிஷம் நிறைந்த ஒரு மிக எளிமையான வகுப்பு. இந்த எளிமையான வகுப்பில் ஆன்மீக பரிகாரத்தில் செயல்புரிந்து என்னை ஃபாலோ செய்யக்கூடிய அத்தனை மாணவர்களையும் ஃபாலோவர்களையும் நான் வந்து இந்த வகுப்பில் எதிர்பார்க்கிறேன். இந்த இரண்டு மணி நேர வகுப்பை உங்கள் வாழ்வில் பயன்படுத்தி கொண்டால் வெற்றி உறுதி. எந்த வழியிலெல்லாம் நீங்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள், எதன் அடிப்படையிலெல்லாம் உங்களிடத்தில் பணம் சேருவதற்கான வாய்ப்புகள் குறைகிறது என்பதை பற்றின துல்லியமாக தெளிவுபடுத்தக்கூடிய வகுப்பாக இது அமையும். என்னை நம்புபவர்களுக்கு இந்த வகுப்பு ஒரு சிறந்த வரப்பிரசாதம். இந்த வகுப்பில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் அனைவரும் முன்பதிவு செய்து ஏழை எளியவராக இருக்கக்கூடிய நிலையிலும் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அடிப்படையிலே கட்டணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை அடிப்படையில் பூர்த்தி செய்து முழுமையான நிறைவான மகாலட்சுமி வசியத்தை அனைவரையும் பெற அன்போடு அழைக்கின்றோம். இந்த வகுப்பின் பிரசாதமாக நம் குருகுலத்தினுடைய வரலட்சுமி நோன்பில் வைத்து பூஜிக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர நாணயமானது பிரசாதமாக உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.